கணிப்புகள் என்றால் செயலைப் பற்றின புரிதலை வைத்துக்கொண்டு தெளிவான தீர்க்க தரிசனத்தோடு யூகித்து வைப்பதுதான் கணிப்பு என்று கூறப்படும். கணிக்கும் ஆற்றலாகப்பட்டது உயிருள்ள ஜீவராசிகள் அனைத்திற்கும் பொதுவான ஒன்றுதான். கணிப்பது துல்லியமாக இருக்க வேண்டும் என்றால் தீர்க்க தரிசனமாகப்பட்டது தெளிவாக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். நன்மையான செயலுக்காக கணிப்பது நன்றான செயலாகும். கணிப்பது என்பது தீமைக்காக அமைந்தால் பிறகு நிச்சயம் விளைவுகளும் தீமையாகவே இருக்கும். தீய செயலுக்கான தீர்க்க தரிசன ஆற்றலை வளர்த்து கொண்டால் இந்த தீய தீர்க்க தரிசன ஆற்றலானது வரவேற்கத்தக்கதே கிடையாது. மேற்கொள்ளவிருக்கும் நற்செயலினைப் பற்றின கணிப்பு எழுந்தால் கூட பெரிய அளவில் பாதிப்பானது மனதிற்கு ஏற்படாது. ஆனால் நிகழவிருக்காத செயலுக்கான கணிப்பை மேற்கொள்வதைப் போன்றதொரு அறிவீனமான செயல் இந்த அகிலத்தில் வேறேதும் இல்லை. நன்மைக்கான செயலினைப் பற்றி கணிப்பதாக இருந்தாலும் நிச்சயம் நிகழவிருக்கும் செயலைப் பற்றி சிந்தித்து கணிப்பை வைத்து கொண்டால் பெரிய அளவில் பாதிப்பானது அல்லது பெரிய அளவிலான ஏமாற்றமானது ஏற்பட்டுவிடாது. ஆனால் நிகழவே செய்யாது என்று தெரிந்தும் நிகழப்போகாத செயலினைப் பற்றி சிந்தித்தால் பொன்னான நேரமும் வீண வீணாக செல்லும். குறிக்கோள் இல்லாத மனதிற்கும் தெளிவான குறிக்கோளை வைக்க இயலாமல் குழப்பத்தில் இருக்கும் மனதிற்கும் தான் நிகழவே இயலாத செயலினைப் பற்றி சிந்திக்க தோன்றும். இந்த இரு மனநிலையையும் மாற்றும் ஆற்றலானது தெளிவான மற்றும் துல்லியமான நல் தீர்க்க தரிசன ஆற்றலானது வழங்கும். பொன்னான நேரத்தை வீணாக்காத மனதை கண்டால்தான் முடிவெடுக்கும் சூழலில் தடுமாற்றத்துடன் இருக்கும் மனமாகப்பட்டது தெளிவான நல் முடிவை நேர விரயமின்றி எவ்வாறு மேற்கொள்வது என்பதை கற்றுக்கொள்ள முடியும். வாழும் வாழ்க்கை என்பது ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒரு முறைதான். பல நூறு கோடி வருடங்கள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை உயிர் வாழும் ஆற்றலாகப்பட்டது ஒவ்வொரு உயிர் வாழும் ஜீவராசிகளுக்கும் இயற்கையால் தனது தனிப்பட்ட நிறை குறைகளுக்கு ஏற்றவாறு வகுக்கப்பட்டிருக்கும். கொடுத்திருக்கும் ஒரு குறிப்பிட்ட பொன்னான நேரத்திற்குள் வாழும் வாழ்வில் தனது நிறை குறைகளை அறிந்து தன் திறனுக்கு ஒன்றின செயலினை புரிவதற்கு மட்டும் ஆர்வத்தை செலுத்தி நேர விரயமின்றி செயல்படும் வழிமுறைகளை கையாள பழகிக்கொண்டு வருங்காலத்தில் வரவிருக்கும் சந்ததியினருக்கும் தனது சக உயிரினங்களுக்கும் குழப்பத்தில் மற்றும் இயலாமையில் இருக்கும் மனங்களுக்கும் வெற்றி வாகையைச் சூடி எவ்வாறு வாழ்க்கையை நல்முறையில் அனுபவித்து வாழ வேண்டும் என்று ஓர் எடுத்துக்காட்டாக வாழ்வதே உத்தமமான வாழ்க்கையாகும். அளவிற்கு அதிகமான ஆசைகளுக்கு அடிமையாக இருப்பதினால் துன்பங்களும் துயரங்களும் இல்லாமை மற்றும் இயலாமை ஆகிய நிலைகளும் கட்டுப்பாட்டிற்குள் இல்லாமல் தன்னிலையை மீறிச் செல்கின்றன.
அளவான ஆசையை வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கோட்பாட்டை உயிர் வாழும் ஒவ்வொரு தனிப்பட்ட ஜீவராசிகளும் எண்ணம் கொள்ள வேண்டும். தனது அன்றாட தேவைகள் மீது அதிகப்படியான கவனத்தை ஒவ்வொரு உயிரினங்களும் செலுத்தினால் ஆயுளானது அதிகரிக்கும். தேவைகளில்தான் உடல் ஆரோக்கியமும் அடங்கியிருக்கிறது. தேவைக்கேற்றவாறு அதே நேரத்தில் ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டும் தேவையான அளவிற்கு மீறாத உறக்கத்தை எடுத்துக்கொண்டும் தேவைக்கேற்றவாறு காரியங்களை ஆற்ற வேண்டும் என்று இருந்தாலும் உடல் ஆரோக்கியமானதும் குன்றாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். சில இடங்களில் தேவையாகவே இருந்தாலும் வளங்களின் பற்றாக்குறையால் தேவையை பூர்த்தி செய்வதற்காக எந்த இயற்கை வளங்களானது தேவைப்படுகிறதோ அந்த இயற்கை வளமானது இல்லாததால் அந்த இயற்கை வளத்தை போன்றே செயற்கையாக வளங்களை தேடியோ உருவாக்கியோ தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று மனமானது எண்ணும். இந்த இடத்தில்தான் ஆரோக்கியமானது குன்றுவதற்கு வாய்ப்பு உள்ளது. எது தேவையோ அதற்கு பதிலாக தேவையே இல்லாத ஒன்று தேவையை பூர்த்தி செய்யும் வடிவில் தோன்றினால் கூட தேவை பூர்த்தி செய்யும் இயற்கையான ஒன்றை போன்று அமையாது. ஏனென்றால் எது தேவையோ அந்த தேவைக்கேற்ற ஒன்றே கிடைக்க வேண்டும். உதாரணத்திற்கு பசி ஏற்படுகையில் நல்ல சத்தான உணவு தேவை. பசி ஏற்படுகையில் ஆரோக்கியமற்ற உணவானது கிடைத்தால் கூட பசியானது ஆறத்தான் செய்யும். ஆரோக்கியமற்ற உணவானது பசிக்கும் பொழுது கிடைத்தாலும் ஆரோக்கியமானது குன்றவிருப்பது உறுதிதான். இதில் மாற்று கருத்துக்கே இடமில்லை. ஆக தேவையை எப்பொழுதும் தேவையான ஒன்றே வாழ்வில் பூர்த்தி செய்து கொண்டே இருக்காது. தேவையை பூர்த்தி செய்ய தேவையில்லாத ஒன்றும் தேவைக்கேற்ற தேவையாகப்பட்டது கிடைக்காததால் தேடப்படும். தேவைக்கேற்ற வாழ்க்கையை வாழ்ந்தும் தேவையற்ற வாழ்க்கையை வாழாமலும் இருப்பதே புனிதத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். இதனோடு தேவைக்கேற்ற வளங்களையும் சேர்த்து பாதுகாத்து வருங்கால தேவைக்கான வளங்களை அதிகரிக்கவும் செய்து வாழ வேண்டும். அனைத்தும் நல் மற்றும் தெளிவான தீர்க்க தரிசன பார்வையுடைய தீர்க்கதரிசிகளின் கைகளில்தான் உள்ளது. இதற்கேற்றாற்போல் வாழ்க்கையை செம்மைப்படுத்தி வாழ்வதே உத்தம வாழ்க்கையாகும்.